Welcome students. இந்த வீடியோவில் அளவீடுகள், இது வந்து ஆறாவது வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்குது இந்த பாடம். இந்த பாடத்துடைய பயிற்சியை நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது. மரத்தை வந்து சுற்றி அளக்கணும். அப்போனா மீட்டர் அளவில் வச்சு என்ன செய்ய முடியாது, அளக்க முடியாது, நேரம் இருக்கும், சுற்ற முடியாது. மீட்டர் கம்பி அதே மாதிரி தான், பிளாஸ்டிக் அளவுல அதே மாதிரி தான். அளவு நாடா இதான் என்ன செய்யலாம், சுற்றி என்ன செய்யலாம், அதை அளக்கலாம். அப்போ அளவு நாடாவை நீங்கள் என்ன செஞ்சுருங்க, குறிச்சிருங்க. இதுக்கு ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது என்ன அப்படின்னா, ஒரு மீட்டர் வந்து என்னது அப்படின்னா நூறு சென்டிமீட்டர். அப்போ நமக்கு வந்து எழுநூறு சென்டிமீட்டருக்கு வரும். அடுத்து பாருங்கள், அளவிடப்படக்கூடிய அளவிற்கு என்று பெயர், அளவிற்கு டேஸ் என்று பெயர். என்னன்னு பாருங்கள், அளவு அளவிடுவதற்கு என்ன அப்படின்னா பாடமே நமக்கு அளவீடு. அப்போ நமக்கு வந்து அளவீடு இதுதான் நமக்கு இதுக்கு விடை. அடுத்து பாருங்கள், சரியானதை தேர்ந்தெடு. இதை வந்து பாருங்கள், அளவு எப்படி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நமக்கு கிலோமீட்டருக்கு அடுத்து மில்லிமீட்டர் வந்திருக்கு, இது தப்பு. கிலோமீட்டருக்கு அடுத்து மில்லிமீட்டர், இதுவும் தப்பு தான். அடுத்த கிலோமீட்டருக்கு அடுத்து மீட்டர், இதான் ரைட்டு. கிலோமீட்டருக்கு அடுத்து மீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர். அப்போ நமக்கு இது இது வந்து சரியான விடை. அடுத்து அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும்போது உனது கண்ணின் நிலை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, அளவிடும் புள்ளிக்கு இடதுபுறமாக, அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக, புள்ளிக்கு வலதுபுறமாக, வசதியான ஏதோ ஒரு கோணத்தில். அப்படி இருக்கக்கூடாது. பாருங்கள், செங்குத்தாக, புள்ளிக்கு மேலே செங்குத்தாக தான் இருக்கணும். இடதுபுறமாக இருந்தால் அந்த பக்கம் அளவு மாறும், வலதுபுறமாக இருந்தால் மாறும். இதுதான் சரியான முறை. சரியா? அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புக. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு என்ன அப்படின்னா பாருங்கள், எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு வந்து மீட்டர். அடுத்து ஐநூறு கிராம் வந்து அரை கிலோகிராம். டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையிலுள்ள தொலைவு கிலோமீட்டர் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் வந்து ஐயாயிரம் மீட்டர். பாருங்கள், சரியா அல்லது தவறாக என எழுத எழுதுக. தவறாக இருப்பின் சரியான கூற்றை எழுதுக. பாருங்கள், ஒரு பொருளின் நிறையை நூற்றி இருபத்தாறு கிலோகிராம் என கூறலாம். இது சரி. நமக்கு ஒருவரின் மார்பளவை மீட்டர் அளவு அளவுகளை பயன்படுத்தி அளக்க முடியும் அப்படின்னா தவறு. ஏன்னா வந்து மார்பளவு வந்து என்ன வச்சு அளக்கணும் அப்படின்னா அளவு நாடை வச்சு தான் நினச்ச முடியும், அளக்க முடியும். பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும். இது நமக்கு சரி. முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் நம்பகமான முறையாகும். இது வந்து தவறு. ஏன்னா முழம் வந்து மாறும், ஒவ்வொருத்தருக்கு கையளவு வந்து அளவு பெருசு சின்னது அந்த மாதிரி மாறும். அதனால் இது வந்து நம்பகமான முறையாக இருக்காது, இது தவறு. எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது சரி. பாருங்கள், ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக. சர்க்கரை, பொதுத்தரசு, எலுமிச்சை சாறு வந்து அளவு சாடி. அடுத்து மனிதன் உயரம் சென்டிமீட்டர், கூர்மையான பென்சில் முனை நீளம் வந்து மில்லிமீட்டர். பால் பருமன் காய்கறி வந்து நிறை. அடுத்து பொறுத்துக, முன்கையின் நீளம் அப்படின்னா என்னென்னா முழம். முழம் வச்சு தான் நம்ம நினச்ச முடியும், முன்கையின் நீளம் இது பண்ண முடியும். அடுத்து வந்து என்னென்னா நீளத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னா என்னென்னா மீட்டர். அப்போ இதுக்கு வந்து இதை பொருத்திடணும், இதுக்கு இதை பொருத்திடணும். அடுத்து நானோ அப்படிங்கிறது என்னென்னா பத்து மைனஸ் இந்த இது இந்த இதை போட்டுருங்க. காலத்தின் எஸ்ஐ அலகு வந்து காலத்தின் எஸ்ஐ அலகு வந்து வினாடி, கிலோ வந்து என்னது பத்தில் மூன்று. இந்த மாதிரி இதை குறிச்சிருங்க. அடுத்து பின்வரும் அலகுகளை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசையில் எப்படி எழுதணும்? ஃபஸ்ட்டு என்ன எழுதணும் பாருங்கள். அதாவது முதல்ல சிறிய சிறிய அளவுலேருந்து எழுதணும். மில்லி மீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், kilometre. இதை எழுதிக்கிடுங்க நீங்கள். அப்படி ஏறு வரிசையில் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். எஸ்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? நிறை அளவிட பயன்படும் ஒரு கருவியை கூறு. பொருந்தாததை தேர்ந்தெடு. நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள் அவை. இந்த இதுக்கெல்லாம் விட பார்க்கலாமா? பாருங்கள், இது முதல் கேள்வி பதில், இரண்டாம் கேள்வி, மூன்றாம் கேள்வி, நான்காவது கேள்வி, ஐந்தாவது கேள்வி. எப்படி எழுதிருங்க. அடுத்து பாருங்கள், அளவீடு வரையறு. பாருங்கள், தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். இதான் வந்து அளவீடு என்பதுக்கான விடை. அடுத்து நிறை வரையறு உங்கள் புக்கில் இருக்குது பாருங்கள். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவாகும். இது வரைக்கும் குறிச்சிக்கிடுங்க. ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டு. அடுத்து பாருங்கள், இரு இடங்களுக்கு இடையே உள்ள தொலைவு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர். இதன் மதிப்பை மீட்டரிலும் சென்டிமீட்டரிலும் மாற்றுக. பாருங்கள், ஒரு கிலோமீட்டர் வந்து ஆயிரம் மீட்டர். அப்போ நா நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு வந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு பெருக்கல் ஆயிரம். ஆயிரத்தால் பெருக்கும்போது நமக்கு வந்து என்ன பண்ணிடுறோம்னா நா நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது மீட்டர். அது ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர். அப்போ இது வந்து நூறால் பெருக்கணும். இந்த அளவை நூறால் பெருக்கும்போது நமக்கு விடை கிடைக்க இவ்வளவு சென்டிமீட்டர். சரியா? பாருங்கள், அளவுகோலை கொண்டு அளவிடும் போது துல்லியமான அளவீட்டை பெறுவதற்கு பின்பற்றப்படும் விதிமுறைகள் யாவை? அளவுகோலை இதில் வந்து ல வரணும்னு பாருங்கள். பொருளை அளவுகோலுக்கு இணையாக வைக்கணும், ப பக்கத்தில் வைக்கணும். முதல்ல இடமாற்று தேற்றப்பிழை, அதாவது இடமாற்று தோற்றப்பிழைனா நமது கண்ணை வந்து நேராக வைக்கணும், செங்குத்தாக வைக்கணும். அங்கங்கே சாய்ச்சி வச்சா இடமாறு தோற்றப்பிழை வந்துடும். இந்த மாதிரி இருக்கணும். அளவிடப்படும் பொருளின் ஒரு முனை ஜீரோவில் பொருந்த மாதிரி வைக்கணும். முதல்ல ஜீரோவிலேருந்து அளக்கணும். ஜீரோவிலிருந்து அளவு ஆரம்பிக்கவும். முழுமையான சென்டிமீட்டர்களின் எண்ணிக்கையை கணக்கிடவும். பிறகு மிகச்சிறிய பிரிவுகளை மில்லிமீட்டர் அளவில் கணக்கிடவும். பாருங்கள், இந்த மாதிரி இது இந்த மூணு நான்கு பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் வச்சு நம்ம வைக்கணும், ஒரு பொருளை வந்து அளக்கணும். பாருங்கள், கீழ்கண்ட விடை வினாக்களுக்கான விடை கட்டத்துக்குள் தேடுக. இதில் வந்து கட்டத்துக்குள்ளே வந்து நிறைய விடைகள் இருக்குது. நீங்கள் இதில் தேடணும். பாருங்கள், முதல் வந்து பத்து ம மூணு என்பது வந்து இதுக்கு என்ன விடை அப்படின்னா நமக்கு வந்து மில்லி மீட்டர். அதாவது இதில் மில்லி மீட்டர் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இருக்கா மில்லி மீட்டர் இப்படி வரணும். இதான் என்னது மில்லி மீட்டர். அடுத்த பாருங்க, காலத்தின் அலகு. காலத்தின் அலகு வந்து வினாடி. நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கு வினாடி. இதுதான் காலத்தின் அலகு. அடுத்து வந்து சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது என்னென்னா பிழை. பிழை எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
இதில் இருக்க பிழை இருக்கா? அடுத்து கடிகாரம் காட்டுவது என்ன அப்படின்னா நேரம். நேரம் இதில் எங்கே இருக்குது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த இருக்குது நேரம், இதானது நேரம். அடுத்து ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு என்ன அப்படின்னா பாருங்கள், நிறை. அது வந்து என்னென்னா நிறை, இது நிறை. அடுத்து கேள்வி பாருங்கள், பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது என்னென்னா சராசரி. இந்த இருக்கா சராசரி, இதை நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் ரவுண்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஒரு அடிப்படை அளவு பாருங்கள், நீளம் இங்கேருந்து இப்படி வச்சுருங்க. வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது பாருங்கள், ஓடோமீட்டர். இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, ரவுண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கேள்வி, தையல்காரர் துணி அளவிட பயன்படுத்துவது பாருங்கள், நாடா. இதுதான் தையல்காரர் பயன்படுத்துவது. அடுத்து நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு பாருங்கள், லிட்டர் இருக்கா. இப்போ நம்ம விடையெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து பார்க்கலாம். கீழ்காண்பவற்றை தீர்க்க உனது வீட்டிற்கும் உனது பள்ளிக்கும் இடையுள்ள தொலைவு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர். இந்த தொலைவினை கிலோமீட்டரில் குறிப்பிடுக. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர். ஆயிரம் மீட்டர் வந்து ஒரு கிலோமீட்டர். அப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பை ஆயிரம் போட்டோன்னு வகுக்கணும். இப்போ வந்து ஒரு பூஜ்ஜியத்தையும் இன்னொரு பூஜ்ஜியத்தையும் நம்ம வெட் பண்ணி வெட்டிடணும். வெட்டினா இரநூத்தி இருபத்தஞ்சி பை நூறு. அப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோமீட்டர். பாருங்கள், கூர்மையான ஒரு பென்சில் நீளத்தை அளவிடும்போது ஒரு முனையின் அளவு ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் எனவும் மறுமுனையின் அளவு பன்னிரெண்டு புள்ளி ஒரு சென்டிமீட்டர் எனவும் காட்டினால் பென்சிலின் நீளம் என்ன? பாருங்கள், ஒரு முனை வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ, அடுத்த முனை பன்னிரெண்டு புள்ளி ஒன்று. பாருங்கள், பென்சில் நீளம் என்ன பண்ணணும்னா இது பன்னிரெண்டு புள்ளி ஒன்றுலேருந்து ரெண்டு புள்ளி பூஜ்ஜியத்தை கழிச்சிடணும். பாருங்கள், பத்து புள்ளி ஒன்று, இதுதான் பென்சிலின் நீளம், பத்து புள்ளி ஒன்று சென்டிமீட்டர். அடுத்து பாருங்கள், வளைகோடுகள் நீளத்தை அளக்க நீ பயன்படுத்தும் இரண்டு முறைகளை விளக்குக. இந்த கேள்விக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு செயல்பாட்டை நீங்கள் எழுதிருங்க விடையா. இது ஒரு செயல்பாடு, அடுத்து இது ஒரு செயல்பாடு. இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் கேள்விக்கு பதிலுங்க. செயல்பாடு இரண்டு, செயல்பாடு மூன்று, இதை வந்து நீங்கள் பதிலாக எழுதிருங்க. பாருங்கள், கீழ்காணும் அட்டவணை நிரப்புக. இது வந்து பண்பு, நீளம், நிறை, பருமன், காலம், வரையறை. இதுக்கு என்ன, இதுனா என்ன அப்படிங்கிற வரையறுக்குது. இதோடைய அலகு என்ன, இதை அளக்க பயன்படும் கருவி என்ன, பார்க்கலாமா? பாருங்கள், இதை நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போ நீளம் அப்படின்னா என்னென்னா இதுக்கு வந்து அதனுடைய வரையறை எழுதி அடிப்படை அலகு, அளவிட பயன்படும் கருவி. அடுத்து வந்து நிறை, இதனுடைய வரையறை எழுதி அதுக்கு வந்து அடிப்படை அலகு, அதனுடைய கருவி. அடுத்து வந்து பருமன், இதனுடைய வரையறை, அலகு, கருவி. அடுத்து காலம், அதனுடைய அலகு எல்லாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதை நீங்கள் உங்கள் அட்டவணையில் அப்படியே எழுதி வச்சுருங்க, வச்சு படிங்க. ஓகேயா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?